ப்ரூஸ்லி கிரேமர்னு ஒரு
ஏய், நான் பண்ண நீ பண்ணிட்டியா? பண்ணுவானா?
இன்னைக்கு எங்கள் வீட்டில் மத்தி மீன் குழம்பு.
ஹலோ யுவர்ஸ், இப்போ நம்ம ரூம் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. பாருங்க, சும்மா பல பலன்னு இருக்கு. நம்ம பாய்ஸ் வந்து இன்னும் க்ளீன் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ ரூமோட குப்பையெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி இன்னொரு ரூமில் வச்சுருக்கோம். நம்மளோட ஜாமான்கள்லாம் வாங்கியாச்சு. இன்னைக்கு மீன் குழம்பு பக்காவாக பண்ணுறோம், மாஸ் காட்டுறோம். எங்கள் ரூமை இதுவரை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆக்சுவலி நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க டிஎன்ஹெச்பியில் தான் இருக்கோம். இது ஒரு பேச்சுலர்களின் வாழ்விடம்னே சொல்லலாம். ஹவுஸ் ஓனர் பிரச்சனை இல்லை, என்ன தண்ணி பிரச்சனை இருக்கும், அதை நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஸோ எங்களோட இங்கே வா, எங்கள் பிஜி ஆக்சுவலி எங்கள் ரூமோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. இங்கே காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெ தெரியுதுங்களா? ஸோ இங்கே வந்து உங்களுக்கு தெரியுதுங்களா? அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதான் சுடுகாடு. ஸோ இது வந்து மேனுவல் சுடுகாடு. டெய்லி ஒரு க கஸ்டமர் வந்து வந்துட்டு வந்துட்டு போவாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து நேரடியாக காணக்கூடிய காட்சிகளுடையது. ஸோ ரொம்பவே ஒரு பீஸ்ஃபுல்லான இடம்னு சொல்லலாம். யாருமே இருக்க மாட்டாங்க, ஜாலியாக இருக்கலாம், வைபாக இருக்கும். பாட்டு கேட்டாலும் பக்கத்தில் யாரும் வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே ஒரு வைபான கைஸ் தான். எப்படி இருக்கு எங்கள் ரூமு?
ஆ, அருமையா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு, செமையா இருக்கு.
நல்லா இருக்கா? மாசா இருக்கா? இன்னைக்கு வந்து நம்ம மீன் குழம்பு செய்ய போகிறோம். அது செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்து எப்படி இருக்குன்ற ரிவ்யூவை பாருங்க.
வடையை வைக்க போறோம்.
மாசா இருந்துச்சு. காலையில் அந்த சன்ரைஸ் பார்த்துட்டு போய் மீன் வாங்கி ஒவ்வொரு கடையிலையும் பேரம் பேசி மீன் வாங்குறதுக்குள்ளே நாக்கு தள்ளிருச்சு. எங்கள் மா மாஸ்டர் ஜாவித் பாயை பாருங்க, மீன் கண்ணை பார்த்தே கண்டுபிடிச்சிடும் அது எந்த ஒரு மீன். ஸோ மாஸ் காட்டுறோம்.
உள்ள என்ன போய்கிட்டு இருக்கு பாப்பமா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க
வாங்க, மீனெல்லாம் வந்து க்ளீனிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம்
மீன் சுத்தம் பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்க? நீங்க
மச்சான்.
கிளீனிங் ஒர்க் போயிட்டு இருக்கு.
ஓகே. என்ன என்ன கிளீனிங் ஒர்க்கு?
ஆக்சுவலி மீனை வந்து எப்படி க்ளீன் பண்ணணும்னா மஞ்சள் உப்புலாம் போட்டு க்ளீன் பண்ணணும்னு எங்கள் அம்மா சொன்னாங்க.
சரி,
அதனால எங்கள் அம்மாவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க.
ஆ, உங்க அப்பா பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம், இந்தியா இந்தியா பிடிக்கும்னா ஷேர் பண்ணுங்க.
எங்க ஆ, ஆ.
ஸோ மீனை பார்த்தீங்கன்னா
நீங்க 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 என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் சொன்ன வரைக்கும் யாரும் விரும்ப போறதில்ல.
Right, okay, fine fine.
so மீனெல்லாம் பக்காவா பக்காவா பண்ணுறோம், பக்காவாக சாப்பிட்றோம்.
Ah, ரைட் ரைட் ரைட், சூப்பர்.
நீங்கள்
கூட உட்காருங்க.
என்ன பண்றீங்க ப்ரோ? நீ நீங்க என்ன ப்ரோ பண்றீங்க?
இந்த இப்பதான் வெட்ட போறேன்,
அப்படியா? சரி வெட்டுங்க ப்ரோ.
மூடிட்டு வெட்டுங்கன்ற மாதிரி சொல்றீங்க.
மங்களகரமா மஞ்சள் ஆரம்பிக்கிறோம் சொல்றேன். அவங்க மங்களகரமா மஞ்சள் ஆரம்பிக்கிறோம்.
வெங்காயத்துல ஆரம்பிக்கிறேன். அவரு சின்ன வெங்காயம் ஆரம்பிக்கிறாரு.
வெற்றிகரமா வெங்காயத்துல ஆரம்பிக்கிறேன்னு சொல்றேன்.
சின்ன சின்ன வெங்காயம், இங்க இருந்து பெரிய வெங்காயம் போயிட்டு இருக்கு.
செம்மையா சமைக்கிறோம், எல்லாரும் வாங்க.
இப்போ நம்ம வந்து ஃபிஷ் ஃப்ரைக்கு மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம ஆச்சி ஃபிஷ் ஃப்ரை மசாலா தான் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து ஒரு ஒரு கிலோ கிட்ட சங்கரா மீன் ஃபிஷ் ஃப்ரை தான் செய்ய போகிறோம். அதனால எல்லா மசாலாவும் கொட்டிக்கலாம்ல, எல்லாத்தையும் கொட்டிக்கலாம்.
ஆ
கொட்டிட்டு பார்த்தீங்கன்னா லெமன் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த லெமனை கொஞ்சம் வாஷிங் போட்டு அதை இதில் புழிந்து விட்டுருங்க. நல்லா புழிஞ்சிட்டு மல்லித்தூள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதையும் கொஞ்சம் நம்ம சேர்க்க போகிறோம். ஏன்னா மல்லித்தூளோட டேஸ்ட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த அளவு போட்டுட்டு கொஞ்சம் காரசாரமாக வேணும்னா சில்லி பவுட்ரு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி பவுட்ரு கொஞ்சமே போட்டுக்கோங்க. ஏன்னா ஃபிஷ் ஃப்ரை மசாலாலையும் சில்லி பவுட்ரு நிறையா தான் இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மீனை இதில் போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான் வேலை.
ப்ரோ, என் நம்பர் சேவ் பண்ணியா? உங்க நம்பர் என்கிட்ட இல்ல.
நல்லா மசாலா அதிகமாக போட்டால் தான் உங்களுக்கு வந்து மேரினேட் ஆகி அது நல்லா ஒரு ஃபுல் ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால தான் நாங்கள் மசாலா அதிகமாக போட்டிருக்கோம். இது
முடிஞ்சுச்சா?
நம்ம உப்பை முக்கியமாக ம மறந்தாச்சு. ஸோ சால்ட் உப்பே போட்டுக்கலாம். இதுக்கு
மச்சான் போட்டுருமா அதுல முட்டைய?
சும்மா போட்டு விடு. வராது அது லேட்டாக தான் ஆகும். போட்டு விடு. ஏய் இல்லைன்னா விட்றா விட்றா டேய், ஒரு தக்காளி டேய் டேய் விட்றா விட்றா, அது போடாத.
உப்பு மட்டும் எப்போவுமே வந்து கரெக்டாக போடணும். ஏன்னா அதுதான் உங்கள் டிஷ்ஷோட டேஸ்ட்டே முடிவு பண்ணுறது.
தக்காளி தக்காளி வேற போட்டா வந்துடும். தக்காளி தான் வாட்டோம்ல. ஏற்கனவே தக்காளி தானே வந்தது அதுல. இல்லை கொத்தமல்லி.
போதும்.
ஆ இது என்னது? இது வந்து ஃபிஷ் ஃப்ரைக்கு. இது குழம்பு.
இது ஃபிஷ் ஃப்ரை, அது குழம்பு, இது புளி கரைசல்.
ஓகே, இது என்னது?
இதில் தான் மெயின் மேட்ரே இருக்குது.
ஓகே, இதில் என்ன? இது ஒன்றுமே இல்லை. இது என்னது?
அது காய்கறிலாம் வெட்டி வச்சது.
கடாய் இப்போ தான் அரைச்சிட்டிங்களா?
ஸோ இந்த மசாலாஸ்லாம் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். குழம்பு மசாலா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இதெல்லாம், அப்புறம் உப்பு இருக்குது.
ஆ ஆ ஆ சூப்பரு. Okay done.
So first நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த புளி கரைசல் தண்ணியை இரண்டு செம்பு அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும் மக்களே. அதை வந்து நம்ம பார்க்க போகிறோம்.
போடுங்க போடுங்க, போடுறத பார்ப்போம்.
இப்போ
போடுறத பாருங்க.
ஐயோ. ஆ என்ன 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 பண்ண போறீங்க?
கம் கம் க்ளோசர். இது வந்து நல்லா கரைச்சிக்கணும்.
சரி.
கரைச்சோம்னா நம்மளோட புளி சாறுலாம் இறங்கின அந்த தண்ணீர் கிடைக்கும்.
ஆ ஓகே.
கடாயை வச்சாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி ப்ரொசீஜர் எப்படின்னா, இது பேர் வந்து வெந்தயம். வெந்தயம் ஃபஸ்ட்டு நம்ம போட்டுக்கணும் லோ ஃப்ளேமில்.
சொல்றேன். சும்மா நெருப்பு எரியுது நம்பணும்ல. என்னடா கேலி.
இது வந்து ஃபிஷ் கறி மசாலா. இதே ஃபுல்லாக கொட்டிடலாம்ல.
அவ்வளோதானா?
இங்கே வாங்க, அப்படியே மக்களுக்கு இது எப்படி இருக்குன்னு காமிங்க.
கலந்து காமிச்சிங்கன்னா எல்லாம் ப்ரோ.
இது இப்போ வந்து ஒரு மிக்சிங்கை போட போகிறோம். எல்லா மசாலாவும் கலந்த ஒரு கலவையாக இருக்குது.
உப்பு போட்டிங்களா?
பார்க்கும் போது உப்பு, ஆ இதுக்கு தான் நம்ம மாஸ்டர் நாராயணா வேணுங்கிறது. உப்பை நம்ம போட்டுடலாம். கெட்டி கெட்டியாக இருக்குது. எங்கள் அம்மா கையை விட்டு க கரைக்க சொன்னாங்க.
ஆமாம், கையை விட்டு தான் கரைக்கணும். எடுத்துருங்க, கரண்டி எடுத்துங்க.
ஓகேம்மா மாஸ்டர், உப்பு எவ்வளோ போடணும்?
உப்பு
போட்டு மீன் குழம்பு மாதிரியே வருது இப்பயே.
அவ்வளோதான். இப்பயே சா ஆ மீனுக்கு கீனுக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கும்.
ஏ இவ்வளோ போடணுமாடா மீனுக்கு? கீனுக்கு ஆ ரைட் ரைட், போடு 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 போடு.
கம்மி இது கொஞ்சம்.
உப்பு போட்டாச்சு. பங்கமாக பண்ணுறோம் இன்னைக்கு. டப்பாங் டப்பாங் தான்.
கடுகு, எஸ் கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம்.
கடுகு கொஞ்சமா எடுங்க, லைட்டா
இது இது கசக்குனாதான், சி இது
லைட்டா லைட்டா
கடுகு போட போறாங்க.
பிளாக் ஆனா கசக்கும் போல, அதனால தான் Low ஃப்ளேமில் வச்சுருக்கேன்.
ஆ, that's enough. போதும்.
க கருவேப்பிள்ளை
இது விடு விடு விடு, வதக்காத வதக்காத, அப்படியே விடு.
இரு.
அதை வெடிக்கும், அதுவே வெடிக்கும்.
ஆ வெடிக்குது வெடிக்குது ஃப்ரெண்ட்.
அடுத்து கருப்புல.
இது வெடிக்குதா? இப்போ ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு.
ம்,
அப்படியே நவுந்து நவுந்து இப்போ வெடிக்கும்.
ஆ போடுப்பா போடுப்பா போடுப்பா, சின்ன வெங்காயத்தை போடுப்பா.
அடுத்து என்னது? ஃபர்ஸ்ட் வந்து சின்ன வெங்காயமா? ஓகே. அடுத்து பெரிய வெங்காயமா?
நோ நோ நோ, சின்ன வெங்காயமே நல்லா இருக்கும்.
இல்லை ஃபஸ்ட்டு இது நல்லா வெந்துக்கிட்டு வெந் பொன்னிறம் கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆனோன்னா நம்ம வந்து அடுத்த வெங்காயத்தை போட போகிறோம்.
ம்,
பூண்டு எப்போ சேர்க்கணும்?
பூண்டு வந்து இப்பயும் சேர்க்கலாம், இல்லை வேக வைக்கிறப்பையும் சேர்த்துக்கலாம்.
லாஸ்ட்டாக சேர்க்கணும், அப்புறமா சேர்க்கலாம். இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வராதா?
No no no,
chicken குழம்புக்கெல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம்ல.
வதக்கு. ஐயோ ஏதோ ஆ
ஆ பச்சை மிளகா வேணும் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நமக்கு குழம்பில் காரம் நல்லா வரும்.
எடிட்டிங் வந்துட்டு வந்துங்க.
போதும் கட் அந்த அளவுக்கு இல்லை ரொம்ப.
நைட்டு கண்டுக்காம பரவாயில்ல,
இது ஒரு நைட் நைட்டில் இருக்கு உங்களுக்கு. ஏன் ஏன் பதறீங்க?
நைட்டு நான் பாத்துக்கிறேன் அப்படின்றியா?
நைட்டு வந்துடும், நைட்டு வரையும் வரும் வரும் வைப்போம்.
இது எங்க இருக்கு? கட்டை.
கட்டை வந்து மேலே அங்கே கொஞ்சம் பக்காவாக காய வச்சு.
பக்காவா இருக்கா?
செம்ம.
செம்மையா இருக்கா காய்ஸ்? இன்னைக்கு குழம்பு செம்மையா வரப்போகுது.
இல்ல இல்ல,
செம்ம ஷேலாம் வந்து பாண்டிச்சேரி வார்த்தைகள். நாங்க நாங்க வந்து அங்கேருந்து மொழி பெயர்த்துருக்கோம்.
தலை எட்டுல இருக்கிற அதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
அந்த பயலுக்கும் எங்களுக்கும் எந்த சம ஆடு.
இந்த கான் கான்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? கான்னா வந்து பைப்பான், நம்ம வாஷ் பேசன் பைப் பேர் தான் கான்.
யோ, எங்கயா கத்தி?
தலை கத்தி
கத்தியா?
சின்ன கத்தி
கத்தி இங்க இல்ல.
இதுதான் இருக்கு.
ஜோதோ கழுவி வச்சிருக்கோம்.
ஆ எடுத்துக்க எடுத்துக்க, சின்னது இல்ல.
பெருசு சின்னது இங்க காணோம்.
அது மாதிரி மல்லாட்டைனா வந்து நான் நில் நிலக்கடலை தான் இவங்க வந்து மல்லாட்டை அப்படிங்கிறாங்க.
நல்லா போடு பொடியா பொடி.
இது மாதிரி பம்மா அப்படின்னா
குரு குருமாத்து குருமாத்து பிரேஸ்லெட்டு.
குருமாத்தா குருமாத்தனா கையில போடுறதுடா வாத்தா.
ஏ குருமாத்து அதான் தான் இவருக்கு தெரியலங்க.
ஏய் குரு மாத்துனா என்ன?
கையில கையில போடுறேன்னா டக்குனு பயம் வருதா இல்லையா?
குரு மாத்துனா என்னடா சொல்லுங்கடா.
பிரேஸ்லெட் கையில் போட மாட்டோம்.
தெரியாது
பிரேஸ்லெட்னா குருமாத்தான்.
ஆ
இதுல பாதி இது தெரியல, எல்லடெல்லாம் தெரியும், மல்லாட்டை தான் தெரியாது.
எல்லாடா எல்லாடா தெரியும்ல. ஆ ஆ
மல்லாட்ட கண்ணால தள்ளாட்டம் போடுற, அம்பயிர் இல்லாம ஆளப்பு ஆகுற.
ஆ
வீடியோ ஆன் பண்ணல அப்படியே ஃபஸ்ட் சொல்லு.
ஏய் என்ன மேன் சொல்ற நீ? அது மாதிரி எங்க ஊரு லாங்குவேஜும் கொஞ்சம் சொன்னேன். தொட்டுக்கறி, அப்புறமேட்டு வந்து ஆணம், வேற என்ன சொன்ன?
யானம். அந்த யானோன்ற வார்த்தை தான் மருவி இந்த ஜாமானுக்கு யானம்னு வந்தது.
ஆ ஆமா. ஸோ எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி ஸ்ரீலங்கன் வேர்ட்ஸா யூஸ் பண்ணுவாங்க. சம் சம்காரம் என்னன்னு தெரியுமா?
அமுக்காரம்னா
சம்காரம்னா சோப்பு. இது மாதிரி நாங்களும் நிறைய வேர்ட்ஸ் வச்சிருக்கோம். உங்களுக்கு காம்படிட் பண்ற அளவுக்கு புது புது வேர்ட்ஸா வச்சிருப்போம்.
நல்லா பார்த்தீங்கன்னா எண்ணெயில பொரிஞ்சு கிரிஞ்சி எது என்னன்னே தெரியாத மாதிரி இருக்கும்.
ம்
அப்போ வந்து
ஒரு சதசதப்பான ஒரு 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 கிரேவி மாதிரி வரும் பாத்தீங்களா?
இந்த ஸ்டேஜில் அடுத்த ஸ்டேஜ் போயிடணும்.
ஊத்திடலாமா மாஸ்டர்?
ம் ம் கலந்து ஊற்றிடும்.
இதை ஊத்திடுவோம் மாஸ்டர்.
ஒரு ஒரு கா ஒரு காலை
ஓகே மாஸ்டர், ஒரு கலக்கு கல கலக்கி விட்டுருவோமா?
ம்
பாருங்க, இப்போ வந்து இந்த புளி தண்ணியை நம்ம ஊற்ற போகிறோம். எனக்கு இவ்வளோ நாள் தெரியாது இந்த புளி தண்ணி தான் நம்ம சாப்பிட்ற மீன் குழம்பு அப்படின்னு. ஸோ உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ புளி கரைசல் தண்ணியை வச்சுக்கணும்.
சீக்கிரம் ஒரு
இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். பா குழம்பு பயங்கரமாக வந்துருக்கு. இப்போயே எனக்கு மீன் குழம்பு டேஸ்ட் வந்துருக்குடா.
ஸ்மெல்லு தானே வரணும்.
ஸ்மெல்லு வருது, டேஸ்ட்டு பார்த்தாலே டேஸ்ட்டு வரும்.
தண்ணி இன்னும் ஒரு முக்கால் லிட்டர் ஊற்று.
முக்கால் லிட்டர் ஊற்றுனா அவ்வளோதான், எங்க காலனியே சாப்பிடலாம். சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க. நாராயணா, இன்னைக்கு உங்க வீட்டுல என்ன குழம்பு?
ஆ
சொல்ற
ரமணா, இன்னைக்கு எங்க வீட்டுல மீன் குழம்பு. பாருங்க, நான் ஒரு என்ன வேற தட்டு இல்லையா?
அதனால தட்டு வேணாம். நான் என்ன சொல்றேன், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
ஆ இந்த மாதிரியான ட்ரிக்ஸ், டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வேணும்னா T N forty five Boys sub subscribe பண்ணுங்க. ஏ போதும், நான் அமுத்திடுறேன்.
பாடுற ஸ்கிரிப்டா இது, ஸ்கிரிப்டடா இருக்குது எல்லாம்.
ஏ கொதி வந்துருச்சு.
கமெண்ட்ஸ்ல போடுவோம் நம்மளே. Super bro, awesome, nice cooking.
அல்ல போடவா? மாங்காவா? மாங்காய் போடவா?
ஆ இது கொதிக்கணும். கொதினா கொதிக்கணும், அடியில இருந்து
அதுல இருந்து பக்க பக்கம் வரணுமா?
அவரு
இது நொறா விட்டுருக்குது. இருங்க, முன்னாடி ஸ்டேஜ். நான் இதான் இதையெல்லாம் அப்படியே எடுத்து வச்சுக்கோ.
ஃபிஷ் ஃப்ரை எங்கிட்ட வந்து எடுங்க.
முடிய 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 அப்படியே டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணு.
ஃபிஷ் ஃப்ரை எங்கிட்ட வந்து எடுங்கடா அம்மா.
ஃபிஷ் ஃப்ரையா?
ம் ஃபிஷ் ஃப்ரை எடுக்க சொல்லலை, வீடியோ
இல்லையா?
வீடியோவா?
எடுக்க சொன்னேன்.
வீடியோவா?
ஃபிஷ் ஃப்ரை எடுனா பைசா ஃபிஷ் ஃப்ரை
எர்ரா கீழே தொடலா தலை தொடலான்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சட்டியில ஃபிஷ் ஃப்ரை பண்ணப்போ
பேசக்கூடாது, அதுக்குதான் பேசாம
இந்த சட்டி தானே?
இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நீங்க பார்த்துக்கோங்க. எங்க அம்மா பார்த்தா திட்டுவாங்கடா.
பேசுறான் நல்லா.
நல்லா நல்லா காயட்டும், நல்லா காயட்டும்.
ப்ரோ லைவ் போட்டுருவோம் பேசாம.
இப்போ வந்து சட்டி காஞ்சின்னு இருக்கு, சட்டி காஞ்சின்னு இருக்கு. நம்ம எண்ணெயை ஊற்றிண்டு அதில் வந்து மீனை போட போகிறோம். ஃபிஷ் ஃப்ரை செய்ய போகிறது வந்து விஜய். எவ்வளோ ஊற்றணும்?
ஊத்து ஊத்து நிறைய சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போட போகிறான்.
ஊற்று, எல்லாத்தையும் ஊற்று. அதில் ஒரு டவுட்டு, என்ன காஞ்சிச்சா?
சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போட போகிறோம். எந்த எண்ணெய்?
இல்லை இல்லை
சட்டி காஞ்சிருச்சு.
வட்டா காஞ்சிச்சு.
போதும்டா.
சரி விட வச்சா பார்த்துக்கலாம்.
ஆ ஸோ ஒரு அரை லிட்டரில் கால் லிட்டர் ஊற்றிக்கலாம்.
கரண்ட்
எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். இதை கொட்டிக்கலாம்.
ஏய் கொஞ்சோன்ட்டு கிலோ கணக்கில் கொட்டுங்க.
அதுக்கப்புறம் ம மிளகாத்தூள் வேண்டாம், நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். மல்லித்தூளை நம்ம ஃபுல்லாக போடலாங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
அஸ்கரு
இதை வந்து நம்ம விஜய் இப்போ செய்ய போறாரு. இது வந்து சங்கரா சிக்ஸ்டி ஃபைவ் எக்ஸ்க்ளூசிவ்.
வணக்கம்.
இனிமே தான் வருமா?
ஏய் இதான்டா சில்லி பவுடர் போட்டு பார்ப்போம். காரத்தை
இட்லி போட என்ன போடவா?
இட்லி பொடியா?
ஆ
ஐயோ இட்லி கடை இட்லி பொடி.
என்னடா பண்றீங்க?
போடு, இதையும் போடு. பச்சை மிளகா நல்லா இருக்கும்.
ஏய் அதெல்லாம் போடாத.
வேணாமா?
ஒரு ஃப்ளேவர்
இல்ல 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 நான் வரணும்னு நினைக்கிறேன்.
எப்படி குடிக்கிறதுன்னு தெரியல.
ம்
தண்ணி குடிக்கிறது
காரம் சுத்தமாக தெரியலன்னா ஒரு சில்லி பவுடர் போட்டு தான் ஆகணும். ஒரே கொடுக்கலாம் அப்படியே.
வீடியோ எடுத்துனே இருக்கு. பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி எடுக்கிறே.
ஏ ஏ மீன் குழம்பு மாதிரியே இருக்குடா உண்மையிலே.
பாஸ் பண்ண பாஸ்.
ஏய் அவன் எடுக்கல, வீடியோ எடுக்கலடா.
ஏ ஏ சீரியஸா எங்க அம்மா எங்க அம்மா கை பக்குவம் வந்துருச்சுடா.
கேக்குடு.
உரப்பு இல்ல.
உரப்பு இல்லை தானே? சில்லி பவுடர் இரு இரு
ம்
ஏய் ரொம்ப வேணாம்டா, லைட்டாடா.
இரு வரலாம்.
இப்போ வந்து மீனை நம்ம போட போறோம். மாங்காய் சூப்பரா வெந்திருக்கு, பக்காவா இருக்கு.
ஓகே
ஆனா இவ்வளவு மீன் இருக்கு.
போடு, அதான் பார்ப்போம்.
ஓகே ப்ரோ, ப்ராசஸ் பண்ணிட்டு கடைசியாக கடைசியாக காட்டு.
பாதி மீன் கரைஞ்சிரும்,
என்னது? ஸோ ஒரு மீனோட வாழ்க்கையை
பாதி மீன் கரையும்.
கட் பண்ணிடுவாங்க நடுவில்.
பார்த்தீங்களா? தண்ணியில ஒரு மீனோட வாழ்க்கையை பார்த்தீங்களா?
ஆ பேசு பேசு.
தண்ணியில ஆரம்பிச்சு தண்ணியிலே முடியுது. இது மாதிரிதான் நம்ம வாழ்க்கையும்.
குழம்புல
சந்தோஷத்துல ஆரம்பிச்சு சந்தோஷத்துல முடியும்.
குழம்புல முடியுது.
சிரிங்க சிரிங்க சிரிச்சு.
பேசுறானே தவிர பாம்பு எவ்வளவு மாட்டுறேன். அது மாதிரி உங்களுக்கு மீன் குழம்பு சீக்கிரமா வரும். இப்போ நாங்கள் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ஃபிஷ் த தவா ஃப்ரையாக மாற்றிட்டோம்.
இங்க இவர் வந்து பொறிக்க போறாரு. ரைட்டு.
இப்போ இந்த மத்தி மீன் குழம்புல முக்கியமாக மீன் உடையாமல் இருக்கணும், அதுதான் வந்து மெயின் பாயிண்ட்டு. ஸோ நம்ம வந்து அப்படியே அழு அழுங்காம அழுங்காம குலுங்காம மீனை கிண்டுறோம்.
உடஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது?
உடஞ்சிருச்சுன்னா ஆ நான் ஜஸ்ட் கலக்கி தான் விட்றேன்.
கூடாது, கிண்டவே கூடாது. இப்போ கலக்கி விடுறதோட இதுக்கப்புறம்
கிட்ட வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுட்டு இருக்காங்க வேற மாதிரி.
அவ்வளோதான். இப் அவ்வளோதான் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஸ்லோல வை, ஸ்லோல வை.
அதை அப்படியே போடுங்க சுத்திலே.
சிம்மில் வைங்க.
இந்தாங்க அஸ்கர், அவ்வளோதான் அஸ்கர். இதுக்கப்புறம் வேற எதுவும் பண்ணக்கூடாது. அப்படியே உப்பு கரெக்டாக உப்பு போட்டுக்கலாம்.
ஆ.
எங்கடா போறேம்மா?
தயிர் வாங்க போனான்.
தயிரா?
தயிர்.
மீனுக்கு தயிரான்னு கேட்டு வந்தா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது.
போச்சு.